வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1135ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. அங்கே வண்டி போயிட்டு இருக்குது பாருங்கள். அதுதான் வந்துங்க தார் ரோடுங்க, மெயின் ரோடு தார் ரோடுங்க. அது தார் ரோட்லேருந்து மூணாவது சைட்டுங்க. மண் ரோடுங்க, 30 அடி மண் ரோடுங்க. மொத்தம் வந்து 2 சைட் இருக்குதுங்க. 13 சென்ட் ஒன்றுங்க, 16 சென்ட் ஒன்றுங்க. மொத்தமாகவும் வாங்கிக்கலாங்க, இல்லைன்னா தனித்தனியாக பிரிச்சும் வாங்கிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிங்க, பூராமே printing, dyeing, stitching unit, knitting unit அப்படின்னு பெரிய பெரிய கம்பெனி தான் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி மட்டும்தான் இருக்குதுங்க. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு அருமையான இடங்குது. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 70லேருந்து 80 அடி வருங்க. இந்த 13 சென்ட்டுக்கும் சரிங்க, 16 சென்ட்டுக்கும் சரி. இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்க, இதுதான் வந்து இடங்க. பக்காவாக இருக்குதுங்க. நல்ல மேடாகவும் இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு போயம்பாளையங்க. போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 3/4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்துங்க மூணாவது சைட்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலைங்க 10 லட்ச ரூபாய்ங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.